இப்ப தேவன் எனக்குள்ள வரணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் கர்த்தரை தரிசிக்க முடியும். நான் பரிசுத்தம் தான் அவர் எனக்குள்ள வர்றதுக்கான ஒரே வழி. அப்ப அவர் என்னை பரிசுத்தமாக்கும்படியாக அவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்த. அப்ப அனுதினமும் பரிசுத்தமாகுதல் என்பது ஒரு தேவ பிள்ளைக்கு டெய்லி ப்ராசஸ். பேதுருவை கேட்டாரு, எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடும் கொடுத்துட்டு நம்மளை ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு மட்டும் வழி விடாம வச்சிருவார். அதனால எல்லாம் கிடைக்கிறதுனால கர்த்தர் நம்மளை நே நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாங்க அருமையான தேவ பிள்ளையில. ஏன்னா தேவன் வந்து நல்லவர். பாருங்க, கரைக்கு வந்து வரும்பொழுதே மீன் பொரிச்சு வச்சிருந்தார், அப்பத்தை ரெடியா வச்சிருந்தார், ஒன்றும் பேச்சுவார்த்தையே நடத்தலை, கொடுத்துட்டார். அதனால சில நேரங்கள்ல நம்ம கர்த்தருக்குள்ள ஒழுங்கா இல்லாட்டியும் கூட சில விஷயங்கள் கிராஜுவலா நல்லா நடந்துகிட்டு இருக்கும். அதனால அதுக்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை கண்டுக்கலன்னு அர்த்தம் இல்லை. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, ஆனா நம்ம பாவத்தை குறித்து க கவலையோடு இருக்கிறாருன்னு பேதுரு வந்தவனை கேட்கிறாரு. மூணு தடவையும் கேட்டது ஒரே கேள்விதான். என்ன கேட்டாரு? நீ என்னை நேசிக்கிறாயா? அவர் மாறாதவர், நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் எப்பொழுதும் அன்போடு தான் இருக்கிறாரு, அவர் மாறல. நீங்க மாறினது யாரு? பேதுரு. பாவம் அப்படிதான் என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துட்டு போய் நம்முடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் பிடிங்கி எங்க இருந்த எப்படிப்பட்ட ஒரு ஆளு, நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேலன் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்களை மேற்கொள்வதில்லை, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை உனக்கு தருகிறேன், நீ பூலோகத்தில் கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், நீ பூலோகத்தில் கட்டவிழ்ப்பது எதுவோ பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் சொன்ன வாக்குத்தத்தங்களை பெற்றவன், விலையேற பெற்ற அழைப்பை பெற்றவன். ஆகவே உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அழைத்தவர் மாறாதவர். நாம மாறிட முடியும். பேதுரு மாறிட்டா, பாவம் உள்ள நுழைஞ்சிருச்சு, மன மேட்டிமை உள்ள வந்துச்சு, வான் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, கேட்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா வந்து பதவி போட்டியெல்லாம் வந்து நான் பெரியாளா நீ பெரியாளான்னு அடிச்சுக்கிட்டு உருண்டு கர்த்தர் சொல்லிட்டு போயிட்டார். சாத்தான் என்னது எப்படி உத்தரவு வாங்கிட்டானா? நம்ம எவ்வளவு பெரிய அழைப்பு பெற்றாலும் சரி, தேவையில்லாத தேவனை விட்டு பிரிஞ்சு வெளியே நின்றுகிட்டு இருந்தோம்னா சாத்தான் பர்மிஷன் வாங்கிடுவாங்கிறத மட்டும் மறந்துடவே மறந்து விடாதீர்கள். ஆகவே சாத்தான் உங்களுக்காக தேவனிடத்தில் பர்மிஷன் வாங்கி விடாதபடி நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள். சரிங்களா? பைபிள் எல்லாம் எழுதி வச்சிருக்கு. கர்த்தர் தெளிவா சொல்றாரு, சாத்தான் உன்னை எப்படி உத்தரவு வாங்கி கொண்டானா? எத்தனை பேர் சொலகுல புடைச்சால் இங்கே இருக்கிறீங்க? சொலகுல புடைச்ச அரிசி எடுத்தாலும் கொஞ்சம் பேர் இருக்கீங்க. இந்த தலைமுறைக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே கிடையாது, ஏன்னா உங்களுக்கெல்லாம் புடைச்ச அரிசி கிடைக்குது. ஆனால் அன்னைக்கு நான் ஒன்றும் கற்காலத்தில் வாழ்ந்த ஆள் இல்லை, எங்கள் அம்மா புடைச்சதை பார்த்துருக்குறேன். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் புடைச்சி இது பண்ணி குத்தி எடுத்து அதை புடைத்து தேவையில்லாதெல்லாம் நீக்கி அதுக்கப்புறம் அதை எடுப்பாங்க. அப்போ நிறைய ப்ராசஸ், நிறைய அடி வாங்கும். அந்த அரி நெல் வந்து அடி வாங்கி என்ன செய்யும், மாறணும். ஸோ அந்த மாதிரி அடியெல்லாம் வாங்காமல் இருக்கணும்னா கவனமாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சாத்தான் எப்படி சுலகினால் புடைக்கிறது போல அடி இது பண்ணி என்ன இருக்கும், எல்லாம் தூசி கீசி எல்லாம் செதற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி உன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டான். நான் உன் விசுவாசம், பிசாசுக்கு நான் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லவே இல்லை, உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி வேண்டிக் கொண்டு. அப்போ மனம் திரும்பாத வரைக்குமே சாத்தான் நம்ம எல்லைகள்ல வருவதை தடுக்க முடியாது. பிசாசு வந்து எதுவும் நான் ஜெபிச்சு நான் வந்து ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் தேவனுடைய பிள்ளை, அதனால வந்து என் எல்லைக்குள்ள பிசாசு வரணும் அப்படிலாம் கிடையாது. பைபிளை நல்லா படிக்கும். நாமளா ஒரு குருட்டு நம்பிக்கையில போயிடக்கூடாது. கர்த்தர் கேட்கிறார், எங்கே இருந்து வருகிறாய்? பூமி எங்கும் சுற்றி திரிந்து வருகிறேன். கர்த்தர் அடுத்து கேட்கிறார், என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? வேற எங்கேயும் இல்லை, அவன் டார்கெட் நாம தான். எத்தனை பேருக்கு தெரியுது டார்கெட் யார் தான்? நாம தான். ஆகவே தான் எபேசியர் நாலு இருபத்தேழுல தெளிவாக சொல்லிட்டாரு, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். ஒன்று யோவான் மூணு எட்டுல தெளிவாக சொல்றாரு, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். நான் பாவமும் செஞ்சுக்கிட்டு தேவனுக்கும் பிரியமா வாழ முடியாது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை பகைத்து ஒருவனை நேசிக்கணும். நான் யாரை நேசிக்க போறேங்க? இப்ப கர்த்தர் கேட்கிறாரு, வந்துட்டேன், ஓகே, சாப்பாடும் கொடுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சுச்சு. ஆனா இதோட நான் போக விரும்பல, நான் மறுபடியும் உன்னை கட்டி எழுப்ப விரும்புகிறேன். மறுபடியும் நான் ஆனா அவர், ஏன்னா பைபிள் சொல்லுது, தேவன் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். அவருடைய அதுதான் அவருடைய அன்பு. இன்னைக்கு உங்களோட பேசிட்டு இருக்க தேவனுடைய அன்பை நாம புரிஞ்சிட்டோம்னா அவருடைய வழிகளை நடக்கிறது நமக்கு கடினமே இல்லை. பிசாசு என்ன செய்யறான்? ஒரு மாயையை உருவாக்குறான். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வது கடினம்னா தான் இருக்கிறதுலே பெரிய பொய். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வது தான் அந்த உலகத்திலே மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய ஸ்லாக்கியம். அதுல அனுபவிக்கிற சந்தோஷத்தை வேற எதுலையும் அனுபவிக்க முடியாது. ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல நின்றுட்டு நல்லா தேவன் இருதயத்தை ஊற்றி ஜெபிங்க. ஒரு மணி நேரம் வேதத்தை வாசிச்சு பாருங்க. ஒரு மணி நேரம் கர்த்தரை துதித்து பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க. கர்த்தரோடு இணைந்து வாழ்கிறது தாங்க உலகத்திலே பெரிய சந்தோஷம். அது இவ்வளோ பெரிய தேவன், ஒரு பெரிய அதிகாரி, ஒரு ஆபீசர், நீங்க போய் உடனே பாத்திர முடியுமா? அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவங்க சொல்ற டைமுக்கு போகணும், அவர் அந்த டைம்ல வேற மீட்டிங்னு போனா நமக்கு போச்சு, அதுவும் உட்காந்துருக்கணும். அது நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் பேசணும். என்ன சொல்ல வரமோ, ஆனால் அவர் செய்வாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. எவ்வளோ நேரம் உட்காந்தாலும் அவர் ரெடியாக இருப்பார், அவ்வளோ நேரமும் அவர் இருப்பார். நைட்டு ஃபுல்லாக ஒருத்தன் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன என்ன ஒரே பாயிண்ட் தான், அது எந்த நட்டை ஆங்கில ஜெபிச்சானே நமக்கு தெரில. பாயிண்ட் இதுதான், டைட்டில் தான், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடுவது இல்லை. அவர் சொல்றாரு, டேய் என்னை போக விடு. இதான் தேவன், இதான் தேவன். நாம நின்றா அவர் நின்றுகிட்டே இருப்பார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவன், ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன், இப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள தேவனோடு இருக்கிற ஒரு உறவு இருக்கு, ஒரு ஸ்லாக்கியம் இருக்குது. ஆனா அவரோட நிக்க முடியல. அவர் சொல்றார், நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அனுதினம் அவர் சமூகத்துக்கு போக போக பரிசுத்தம் சும்மா அப்படியே ஒரே நல்ல மேஜிக்கா வந்துடாது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, சில நேரங்கள்ல நான் ரட்சிக்கப்பட்டவனா உடனே ரட்சிக்கப்பட்டவனா பரிசுத்தமாக்கப்பட்டுட்டேன், உண்மைதான். ஆனா இன்னும் நான் பரிசுத்தவான் ஆகும்படி அழைக்கப்பட்டவன்கிறத மறந்துடக்கூடாது. இயேசுவின் ரத்தம் என் பாவங்கள்லாம் கழுவிருச்சு, ஆனா மறுபடியும் இன்னும் நான் சுதந்திரவாளியா தான் இருக்கேன். இன்னும் கர்த்தர் வந்து என்னை அடிமையா வைக்கல. ஏன்னா தேவன் ஒருவனையும் அடிமையாக்குறது இல்லை. அதனால மறுபடியும் நான் பாவம் செய்ய முடியும், மறுபடியும் நான் தேவனை விட்டு விலக முடியும். அப்ப எனக்கு தேவனோடு இருக்க உறவு தேவை. அதுக்காக தான் கர்த்தர் இந்த பூமிக்கு வந்தாரு.
ஏன்னா என்னால பரிசுத்தமாக முடியாதுங்கிறதுனால அந்த பரிசுத்தமுள்ள தேவன் என்னோடு வாசம் பண்ணி அவர் என்னை பரிசுத்தம். ஏன்? அவருடைய வருகையில என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம் குற்றமற்றவா இருக்கும்படி காக்கப்பட்டால்தான் நான் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசிக்க முடியும். மணவாளன் வர்றாருன்னு சொல்றது நல்லதுதான், ஆனா மணவாட்டி ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆயத்தம் என்பதில் முதலாவது மிக பிரதானமானது பரிசுத்தம். அதுதான் பெரிய ஆயத்தம், அதான் வஸ்திரம். அப்ப அந்த வஸ்திரம் கரைபடாதபடி நான் காத்துக்கொள்ள வேண்டும். பேதுருவுக்கு கர்த்தர் சொல்றார், நீ என்னை நேசிக்கிறாயா? இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்து கர்த்தர் கேட்கிறார், நீங்க உண்மையாகவே தேவனை நேசிக்கிறீர்களா? நீங்களும் தேவனும், நீங்களும் தேவனும் இல்லையா? ஆனா உண்மையிலே என்னன்னா, நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவங்களோட இருக்க முடியும். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. என்ன பேசுறோம்னு டைட்டிலே இல்லாம பல மணி நேரம் பேசுவோம். கடைசியில எந்திரிச்சு பார்த்தோம்னா நம்ம என்ன பேசணும்னு எங்களுக்கே தெரியாது. ஆனாலும் பல மணி நேரம் அங்கே உட்காந்துருப்போம். ஆனா சர்ச்சுக்கு போய் பிரசங்கியார் பேச ஆரம்பிச்சோன்னே எப்போ முடிப்பாருன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஏன்? அதை நேசிச்சோம், இதை நேசிக்கல, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் தேவ சமூகத்துல என்னால இருக்க முடியல? என்னுடைய எல்லாவற்றையும் எனக்காக எல்லாவற்றையும் கொடுத்தவர், எனக்காக எல்லாவற்றையும் தர ஆயத்தமா இருக்கிறவர், என்னோடு எப்பொழுதும் இருக்கிறவர், எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர், என் கண்ணீரை துடைக்கிறவர், என் விண்ணப்பத்தை கேட்கிறவர், என் வாழ்விலும் தாழ்விலும் எல்லா சூழ்நிலையும் என்னோடு எப்பொழுதும் இருக்கிறவர். நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறாரு, நான் என்ன பூமிக்கு வந்துட்டாலும் அங்கே இருக்கிறாரு. நான் பாதாளத்துல போய் படுக்க போட்டுக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? சாத்தானோட உடன்படிக்கை பண்ணி அங்க போய் கிடந்தாலும் அங்கேயும் வச்சு என் கையை தூக்கி கொண்டாந்து மறுபடியும் நிறுத்திட முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு தேவன். இல்லையா? எவ்வளவு பெரிய அன்பு இல்லையா? இந்த அன்புள்ள தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு சிலாக்கியம் நமக்கு கொடுக்கப்படுது. ஆனா நம்ம அவரை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா. இந்த மூன்று தடவை என்ன சொன்னார் கர்த்தர் அப்படின்னா, நான் உன்னை நேசித்துக் கொண்டே இருக்கிறேன். என் அன்பு என்ன செய்யவே இல்லை, மாறவே இல்லை. நீ தான் மாறிட்ட. அந்த இடத்துல கூட பாருங்க, அதான் அன்பு. அவனை குற்றம் சாட்டவே இல்லை. நீ ஏன் போன, நீ ஏன் மறுதளிச்ச, நீ ஏன் வேலைக்காரிட்ட சொன்ன, எங்கேயாவது குற்றம் சாட்டினாரா? அதான் அன்பு. அன்பு சகல பாவங்களையும் மூடு. அன்பு பாவத்தை காமிச்சு காயப்படுத்தாது, குத்தி கிழிக்காது. ஒருவன் உன்னை நியாயம் தீர்க்கவில்லையா? இல்லை ஆண்டவரே, நானும் உன்னை நியாயம் தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அன்பு. அந்த அன்பு இவ்வளவு பெரிய ஒரு அன்புள்ள தேவன். நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா அதை கார்னர் பண்ணி நம்மளை காலி பண்றதுக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஒரு சின்ன மிஸ்டேக், அந்த அம்மாவை பத்தி தெரியாதா, அந்த ஆளை பத்தி தெரியாதா, இருபத்தஞ்சு வருஷமா அந்த ஆளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களோட கடந்த கால வாழ்க்கையெல்லாம் தெரியுமா, நம்மளை கர்த்தர் மன்னிச்சு ரொம்ப காலமா இருக்கும். ஆனால் நம்மளை விட்டாம துரத்துறதுக்கு ஒரு கூட்டம். ஆனா நம்முடைய எல்லாவற்றையும் மன்னித்து கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கி, ரத்தாம்பரத்தை போல் சிவேரன் இருந்தாலும் உறைந்த பனியைப் போல வெண்மையாக்கி, கடலின் ஆழத்திலே அவைகளையெல்லாம் போட்டுவிட்டு நம்மேல் அன்பு கூர்ந்து மறுபடியும் வா என் மகனே, வா என் மகளே, நான் மறுபடியும் உன்னை கட்டட்டும், மறுபடியும் உன்னை தூக்கி நிலைநிறுத்த. பேதுருடைய அழைப்பு மாறிச்சா? மறுபடியும் கொண்டு போய் நிறுத்தினார் கர்த்தர். பேதுருடைய பிரசங்கத்துல தான் மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர். அதான் சோ தேவன் மாறாதவர்.
இப்ப தேவன் முதல் தேவ சமூகம் முதலாவது நம்மை பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்றார், அதுதான் முக்கியம். எல்லா விதத்திலும் வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என்னில் கட்டளையிடுங்கிறான் பக்தன். இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கான். அதன் சிந்தை அறிந்தவன் யார்? அப்படின்னா என்ன? இது இங்க இருக்கு, கனெக்ட் ஆகுது. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ அது ஜீவனும் சமாதானம். ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவிலிருந்த அந்த சிந்தை, அந்த கிறிஸ்துவின் சிந்தை இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் எழுதுகிறார் கொரிந்தியருக்கு, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அது என்ன சிந்தை? கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்ன சிந்தை? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி மரண பரியந்தமும் சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாமே தாழ்த்தின அந்த சிந்தை, மற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்த சிந்தை, அந்த தாழ்மையின் சிந்தை, அதான் கிறிஸ்துவின் சிந்தை. மனமேட்டிமையாயிராமல் தாழ்ந்த சிந்தையாயிரு என்று வேதம் சொல்லுகிறது. அன்னைக்கு அந்த கிறிஸ்துவின் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், அது நமக்குள்ள வந்துருச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காவே மற்ற எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். கிறிஸ்துவின் சிந்தை. அப்ப இந்த கிறிஸ்துவின் சிந்தையை கேட்கணும். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷம் நல்ல நல்லவைகளை எடுத்து காண்பிக்கிறான். உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதனிடத்தின்று ஜீவ ஊற்றுகள் புறப்படும். ஆவியானவர் நிறைய பேருக்குள்ள அவர் வந்து அப்படியே சின்ன ஒரு டம்ளர்ல இருக்க தண்ணி அளவுக்கு தான் இருக்கிறார். ஒன்ஸ் அப்பான டைம் கொஞ்சோண்டு அபிஷேகத்தை பெற்றுக்கிட்டேன், அது ஒரு அடையாளம். அந்த அபிஷேகத்தை வச்சு பரலோகம் போயிடலாம்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அபிஷேகம் பரலோகத்துக்கு போறதுக்கான ரூட்டு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. அபிஷேகம் கர்த்தருடைய ஊழியத்துக்கானது. ஏசாயா அறுபத்தொன்னு ஒன்று வாசிங்க. ஏசாயா அறுபத்தொன்னு ஒன்று.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும்.
ஆவியா கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஆனா சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க அபிஷேகம். அபிஷேகம் பரலோகத்துக்கு போறதுக்கான என்ன கிடையாது, அடையாளம் கிடையாது. எது பரலோகத்துக்கு போறது? அப்ப எபேசியர் ஒன்னு பதிமூணு வாசிங்க.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
அவருக்குள்ள என்ன பண்ணப்பட்டீங்க? முத்திரை போடப்பட்டிருக்கீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட பொழுது யாரால? அபிஷேகம் இல்ல, ஆவியானவரால். ஆவியானவர் உங்ககிட்ட வந்து தங்கினார்ல, அதுக்கு பேர் தான் முத்திரை. அபிஷேகம் பெறாம பரலோகம் போக முடியுமா? போலாம். அபிஷேகம் என்பது அவசியம் தான். அபிஷேகம் பெறாட்டி பரலோகம் போக முடியாதுங்கிறது இல்ல. அபிஷேகம் தேவன் தருகிறார் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும். அப்ப ஆவியானவர் நமக்குள்ள வந்து தங்குறார். இந்த ஆவியானவர் தான் அபிஷேகிக்கிறார். ஆனா இப்ப இந்த ஆவியானவர் தான் முத்திரை. அதை தான் எபேசியர் நாலு முப்பது வாசிங்க.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
என்ன செய்யாதீங்க? ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. இந்த ஆவியானவர் என்ன பண்ணாதீங்க? அவர் தாங்க அபிஷ் அவர் தான் உங்களை அபிஷேகிக்கணும், அவர் தான் உங்களை நடத்தணும். இந்த அபிஷேகம் எதுக்கு? சுவிசேஷத்தின் வேலைக்கு. நான் ஆவியானவரோடு இணைந்து ஓடுனாதான் எனக்கு கர்த்தர் என்னத்தை கொடுக்க முடியும்? அபிஷேகத்தை கொடுக்க முடியும். இன்னைக்கு பல நேரங்கள்ல பெற்று அபிஷேகம் பெற்றோம், ஆனா அந்த அபிஷேகம் ஏன் பெருகல? ஏன் ஆவியானுடைய வல்லமை எனக்குள்ள பெருகல? ஏன் இன்னும் தேவனுடைய கிரியைகள் என்னில பெருக முடியவில்லை? ஆவியானவரை துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம தேவனுடைய பிள்ளை ஆயிட்டோம் யோவான் ஒண்ணு பன்னெண்டின் படி. ஆனா ரோமர் எட்டு பதினாலு என்ன சொல்லுது வாசிங்க.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ. இன்னைக்கு நாம யாரால நடத்தப்படுறேன்? நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். ரட்சிக்கப்பட்டவனே ஆவியானவர் வந்து நம்ம மேல தங்கி விடுகிறார். அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறிட்ட உடனே பரிசுத்தானவர் புறாவை போல் அவர் மேல் வந்து, அது அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அதுதான். என்னைக்கு ரட்சிக்கப்பட்டு இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெறுறோமோ அன்னைக்கு ஆவியானவர் வந்து என்ன செய்யறார்? நம்ம மேல தங்குகிறார். வானம் திறக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் பரலோகம் க்ளோஸ்ல இருந்துச்சு, இப்ப பரலோகத்தோட நம்ம இணைக்கப்பட்டுட்டோம், தேவனோடு இணைக்கப்பட்டுட்டோம். அவருடைய குமாரனுடைய மரணத்தினாலே சத்துருக்களா இருந்த நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கினார், இணைக்கப்பட்டுட்டோம். இப்ப பரலோகம் திறக்கப்பட்டுருச்சு. இப்ப நாம என்ன, இவர் என்னுடைய நேசகுமாரன், நாம என்ன செய்யறோம்? என்னைக்கு ரட்சிக்கப்படுறோமோ நேசகுமாரனும் நேசகுமாரத்தையுமாய் மாற்றப்பட்டு விட்டோம். ஆனா இப்ப என்ன செய்யணும்னா, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன செய்யணும்னா அவர் என்ன நடத்தணும், ஆவியானவர் நடத்தணும். ஒரு தேவ பிள்ளைய தேவ பிள்ளையே நடத்திக்க கூடாது. எனக்கு என் மனசாட்சிக்கு என்ன சரியோ அதுபடி வாழ்வேன், அதுக்கு அழைக்கல உங்களை. உங்க மனசாட்சியின்படி வாழ அழைக்கல கர்த்தர். ஆவியானவரால் நடத்தப்படும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். எதுக்கு அழைச்சாரு? ஆவியானவர் நடத்தணும். சோ ஆவியானவர் நடத்தினாதான் சரியான வாழ்க்கை. அப்ப இந்த ஆவியானவர் நடத்தாம என் சொந்த வாழ்க்கையில போகும்போது நான் யாரை துக்கப்படுத்துறேன்? நடத்துறேன்ட்டு அவர் வந்துட்டாரு. இம்மானுவேல் தேவன் உண்மையாவே உங்க கூட இருக்காரா? ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இல்ல வாசப்படி கதவை தட்டிட்டு போயிட்டே இருக்காரா? கதவை எத்தனை பேர் திறந்தீங்க? இன்னைக்கு காலைல எத்தனை பேர் கதவை திறந்தீங்க? தட்டியிருப்பாரு. அல்லேலூயா. ஒரு சில கரங்களை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். டெய்லியும் கதவை திறங்க. நாலு நாளைக்கு கதவை திறக்கிறது, மூணு நாளைக்கு கதவை க்ளோஸ் பண்ணுறதுமா வச்சிடாதீங்க. காலையில் கட்டாயம் கர்த்தர் கதவை தட்டுவார் எல்லாருக்குமே. சரிங்களா? உண்மையாக ஆவியானவருக்கு அவர் வந்து கால அதிகாலையில் தான். சிலர் வந்து என்ன நினச்சிக்கிறோன்னா பகலின் குளிச்சால் வேலையை தான் உலாருவார் உலாவுவார் போல இருக்குன்னு காலையில் தூங்கிடுறீங்க. அப்படிலாம் கிடையாது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். காலையில் வருவார் ஆவியானவர். காலையிலேயே அவரோட தொடங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உண்மையாகவே பிரகாசமாக இருக்கும். பல நேரங்களில் நமக்கு இருக்க ஆயிரத்தெட்டு பிரச்சனைக்கு என்ன காரணம்னா காலையில் அவரோட தொடங்காம நம்ம இஷ்டத்துக்கு தொடங்கிறோம். அப்ப ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும், ஆவியானவரால் நடத்தப்படணும். இப்ப இந்த ஆவியானவர் என்னை அபிஷேகிக்கிறார். இந்த ஆவியானவர் என்னை அபிஷேகித்து அவர் என்னை நடத்தணும். இந்த அபிஷேகத்தினால் நிரப்பப்படும் பொழுது ரெண்டு காரியம் நடக்குது. ஏன் அபிஷேகம் அவசியமா இருக்குது எனக்கு? அவர் ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஆவியானவர் தான் என்னை அபிஷேகிக்க விரும்புகிறார். ஆனா ஆவியானவருக்கு இடம் கொடுக்காம அபிஷேகிக்க முடியாது. ஏன்னா பல நேரங்கள்ல ஏன் அபிஷேகத்தை பெறல? அபிஷேகம்னா என்ன? என்ன எளிமையா புரிஞ்சுக்கணும்னா தேவனுடைய வல்லமை தான் அபிஷேகம். தேவன் தம்முடைய வல்லமையை மனிதனோடு இணைந்து செயல்படுத்துகிறது தான் அபிஷேகம். இந்த வல்லமை நமக்கு தேவை.
இதை ரெண்டை ஒன்னா போட்டு குழப்பிடக்கூடாது. ஆவியானவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அபிஷேகம் நமக்காக வைத்திருக்கிறார். அது எதுக்காகனா நம்மை பலப்படுத்தி நம்மை கொண்டு அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக. அபிஷேகம் நுகங்களை முறித்து போடும். முத நம்ம நுகம் முறிக்கப்படணும். அபிஷேகம் பெற்று தேவனுக்குள்ளாக நம்ம பிரகாசிக்கும் பொழுதுதான் பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை கிடைக்கும். அதுக்கு தான் அபிஷேகம் தேவை. முதல்ல நான் ஜெயிக்கணும், அதுக்கு அபிஷேகம் அவசியமா இருக்கிறது. அடுத்தது என்ன செய்யணும்? அவருடைய சுவிசேஷத்தின் வேலை, அவருடைய ராஜ்யத்தை நான் கட்ட வேண்டும். அதுக்கு தான் அந்த அபிஷேகம். அதுக்கு தான் கர்த்தர் அதை வச்சிருக்கிறார். கர்த்தர் அதை கொடுக்க விரும்புகிறார். அப்ப முதலாவது நான் என்ன செய்யணுமா? வேதம் சொல்லுகிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக வேண்டும். அப்ப நான் ஆவியானவரால் நடத்தப்படணும். அவருடைய பேரே என்னது? பரிசுத்த ஆவியானவர். பேரே என்னவா? பரிசுத்த ஆவியானவர். அதனாலதான் பைபிள் சொல்லுது பரிசுத்த ஆவியானவர் அப்படின்ட்டு. அவர் வந்தாதான் பரிசுத்தம் வரும். அவருக்கு இடம் கொடுக்கணும். அவர் தம்முடைய மகிமையை வல்லமையை என்னிலிருந்து வெளிப்படுத்தணும்னு கேட்க. பரிசுத்தம் இல்லாமல் எப்படி கர்த்தர் உலாவ முடியும்? அநேகருடைய வாழ்க்கையில ஆவியானவர் வெளியவே நிறுத்த வைக்கப்படுகிறார். நீங்க நாம் நானோ நீங்களோ பாவம் செய்யும் பொழுதெல்லாம் ஆவியானவரை வீட்டு வாசலுக்கு வெளியே நிறுத்தி வச்சோம். மறுபடியும் என்ன செய்ய வேண்டியிருக்குது? அவரு உள்ள வர முடியல. நாம் பரிசுத்தம் இல்லாத வரைக்கும், நான் பாவத்திலிருந்து வெளியே வராத வரைக்கும், என் பாவத்தை மறைத்து வைக்கிற வரைக்கும் தேவன் உள்ள வர முடியாது. அப்ப கர்த்தர் சொல்றாரு, என்ன செய்யணுமா? என் பாவத்தை நான் அறிக்கை செய்ய வேண்டும். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நான் இரக்கத்தை பெற வேண்டுமானால் நான் எங்க வரணும்? முத தேவ சமுத்திரம். அதோட போதுமா? பத்தாது. எபிரேயர் நான்காவது அதிகாரத்தின் கடைசி இரண்டு வசனத்தை வாசிங்க. எபிரேயர் நான்காவது அதிகாரத்தின் கடைசி இரண்டு வசனங்கள்.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம்.
இங்க கர்த்தர் சொல்றாரு, நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடைய வேண்டுமானால் எங்க வரணும்? தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேர கடவும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, பாவம் உங்களை தேவனை விட்டு பிரிக்கிறது, ஆனால் தேவன் உங்களை பாவத்தை விட்டு பிரிக்கிறார். அப்ப இது நடக்கணும்னா நீங்க தேவன்கிட்ட வரணும். அந்த இளைய குமாரன் தன் வாழ்க்கையை முழுவதுமா மாத்திக்கிட்டெல்லாம் வரல, அவன் இருக்கிற வண்ணமாக வந்தான். எல்லாவற்றையும் மாற்றினவர் கர்த்தர். நாம நம்மளை மாறிட்டு வான்னு சொல்லல, நீ வா நான் மாத்திரன்னு தான் சொல்றார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. நான் பரிசுத்தர், நீங்களும் ஆகையால் நீங்களும் பரிசுத்தர் சொன்ன அதே கர்த்தர் தான் சொல்றாரு, நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அதைத்தான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணுல தெளிவாய் சொல்லுகிறார், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. அவர்தான் நம்மை பரி அப்ப அனுதினமும் தேவ சமூகத்துல போகணும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், என் மாம்சத்திலே ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று முறை வேண்டிக் கொண்டேன். கர்த்தர் சொன்னார், என்ன சொன்னார்? என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அந்த முள் என்ன? ரோமர் ஏழாவது அதிகாரத்துல சொல்றாரு, நான் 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 விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன், ஆகையால் நான் அல்ல, என்னில் வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. பாவத்தை அவராலே ஜெயிக்க முடியல. பைபிள் அப்படிதான் இருக்கு, அவர் தான் எழுதியிருக்கிறார். இந்த மாம்ச சரீரத்தை யார் என்னை விடுதலையாக்க முடியும்? நிர்பந்தமான மனிதன் நான், கதறுகிறார். ஆனா எட்டாவது அதிகாரத்துல சொல்யூஷனை கொடுக்கிறாரு. மாம்சம் ஆவிக்கு விரோதம், ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக போராடுகிறது. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஆவியினாலே கீழே சொல்யூஷன் கொடுக்கிறாரு. ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் நீங்கள் பிழைப்பீர்கள். அப்ப ஆவியானவர் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு அனுமதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம பிழைக்க முடியும். பாவத்தை ஜெயிப்பது என்பது அனுதினமா டெய்லி நடக்கக்கூடிய ப்ராசஸ். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகம் அவருடைய பரிசுத்தம் உங்களுக்குள்ள வர வரதான் நீங்க பாவத்தை மேற்கொள்ள முடியும். ஒரு நாள்ல பாவத்தை விட்டுட்டேங்கிறது உண்மைதான். ஆனா பைபிள் சொல்லுகிறது, சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அந்த பாவமான சுபாவமானது அது நடத்தையிலேயோ சுபாவத்திலேயோ என்ன பின்தொடர்ந்து வந்து வருகிற வரைக்குமே தேவன் எனக்குள்ளாக வந்து கிரியை செய்ய முடியாம இருக்குது. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூர்ணப்பட வந்தேன்கிறார். ஆனா உள்ள வரணும்னா பாவம் வெளியே போகணும். அதுக்கு தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஒரு தேவ பிள்ளை என்ன செய்யப்பட வேண்டும்? ஒவ்வொரு நாளும் புறம்பான மனிதன் நாளுக்கு நாள் அழிந்து உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் என்ன செய்யப்பட வேண்டும்? புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இது ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கணும். தேவ சமூகம் போக போக அவருடைய பரிசுத்தம் வர வர பைபிள் சொல்லுது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். என்னுடைய குறைவுகள், என்னுடைய பலவீனங்கள், நாம் அநேக விஷயங்களில் தவறுகிறோம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்ப இதை எப்ப சரிப்படுத்த முடியும்? எப்ப சரிப்படுத்த முடியும்? அவர் தான் சரிப்படுத்த முடியும். அவருடைய மகிமை வரும் பொழுது கிறிஸ்து இயேசு உங்களுடைய குறைவை எல்லாம் தம்முடைய மகிமையிலே நிறைவாக்குவார். அவருடைய சமூகத்துக்கு போக போக நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படும். இது இது ஒரு தேவ பிள்ளையோட வாழ்க்கையில டெய்லி ப்ராசஸா இருக்கணும். உண்மை இருக்கணும் தேவனுக்கு முன்னாடி. நான் தப்பு பண்ணேங்கிறத ஒத்துக்கணும். தன் பிள்ளைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று பக்தன் சொல்லுகிறான்.